எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது தமிழகம் முழுவதுமே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக இருப்பது தாங்க கணக்கன்பட்டி சித்தரோட ஜீவ சமாதி தாங்க. பழனி அப்படின்னாலே நம்மளோட நினைவுக்கு முதல்ல வர்றது அறுபடை வீடுகளில் ஒன்றான முருகரோட மிக பெரும் ஆலயம் மட்டும்தாங்க. ஆனால் தற்போது அது மட்டும் இல்லாமல் கணக்கன்பட்டி சித்தரோட ஜீவ சமாதியை பார்க்க மக்கள் அனைவருமே தினந்தோறுமே பங்கு படை எடுத்த வண்ணம் இருக்காங்க. யார் அந்த கணக்கன்பட்டி சித்தர்? வாருங்கள், அவரை பற்றி முழு வாழ்க்கை வரலாறையும் நாம் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த கோவிலானது பழனியில் இருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஊர் தாங்க கணக்கன்பட்டி என்னும் ஊர். தற்போது இருந்து சுமார் 10 வருடங்களுக்கு முன்பு இங்கு ஒரு அழுக்கு துணியோட எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்தி வந்தவர் தாங்க இந்த பழனிசாமி சித்தர். கணக்கன்பட்டி சித்தரோட இயற்பெயர் காளிமுத்து என்ற பழனிசாமி. கணக்கன்பட்டி சித்தரானது பிறந்த ஊரானது பழனி அப்படின்னு சொல்லப்படுது. பொது வாழ்வில் நாட்டம் கொண்ட இவர் எந்த நேரமுமே முருகப்பெருமான் மற்றும் அவங்களோட பெருமைகளை கூறும் கதைகளையே அனைவரிடமும் சொல்லியும் அனுதினமும் கடவுளுக்கு பணியாற்றி வந்தாருங்க. பச்சை நிறம் கொண்ட உடைகளை மட்டுமே இவர் ரொம்பவும் விரும்பி அணியும் பழக்கம் இருக்கிறவர் இவர் தாங்க. மேலுமே அவருடைய கையில் ஒரு அழுக்கு மூட்டையை எப்போதுமே சுமந்து கொண்டே சுற்றி திரிவாராம். இதனால் இவரை சில பேர் பைத்தியம் அப்படின்னு கூட எண்ணற்றோர் கல்லால் எடுத்து அடித்து துரத்திய ஒரு சம்பவமும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் கணக்கன்பட்டி என்னும் ஊரானது அமைஞ்சிருக்குங்க. கணக்கன்பட்டிற்கு தெற்கு இருந்து சரியாக 3 அல்லது 4 கிலோமீட்டர் அமைந்து உள்ளது தாங்க சித்தரோட ஜீவ சமாதி. ஆரம்பத்தில் சித்தரை காண ஒரு சில பக்தர்கள் மட்டுமே இங்கு வந்து கொண்டிருந்தாங்க. ஆனாலும் அவர்களோட வேண்டுதல்களை அனைத்துமே நிறைவேறவே அவரோட புகழானது நாடு முழுவதுமே பரவ தொடங்கிருச்சு. தற்போது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 50,000 பக்தர்கள் வந்து தரிசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சித்தரோட ஆலயமாகவே இந்த கணக்கன்பட்டி சித்தரோட ஜீவ சமாதியானது அமைஞ்சிருக்குங்க. இந்த நேரமும் அழுக்கு நிறைந்த சட்டை மற்றும் குளிக்காத உருவத்தை கொண்டு வந்தான் இந்த பழனிசாமி மூட்டை சுவாமிகள். மேலுமே இவர் பச்சை நிற அழுக்கு மூட்டை மற்றும் அதற்கு அழுக்கு நிறைந்த ஒரு மூட்டையை எப்போதுமே வைத்துக்கொண்டு பழனி முதல் கணக்கன்பட்டி வரையுமே சுற்றி திரிவாராம்.
அவர் வாழ்ந்த காலத்தில் பல்வேறு நபர்கள் இவரை பைத்தியம் அப்படின்னும், மேலுமே சிலர் இவரை சித்தரோட அவதாரம், வேண்டுதலை நிறைவேற்றும் கடவுள் அப்படின்னும் அவரை வணங்கவும் வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அழுக்கு மூட்டை சித்தர் என பெயர் வர காரணம் என்ன அப்படின்னா, பழனி மற்றும் கணக்கன்பட்டி சுற்று வட்டாரங்களில் இவர் அழுக்கு நிறைந்த மூட்டையை கையில் தூக்கி கொண்டு சுற்றியதுனால தான் இவருக்கு அழுக்கு மூட்டை சித்தர் அப்படின்னு மக்கள் அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஆரம்ப காலத்தில் சித்தரோட அற்புதங்களை கண்டு பல பேரும் அவருக்கு புதிய உடைகள் மற்றும் உண்ண உடையும் வாங்கி பல பேரும் கொடுத்துருக்காங்க. இதனை விரும்பாத சித்தரானது அவங்கள அடித்து துரத்த ஆரம்பிச்சிட்டாரு. சித்தரோட ஆலயத்திற்கு சென்றாலே ஒரு விதமான புதிய உணர்வுடன் கூடிய அதிர்வலைகளை ஏற்படுவதை உங்களாலையும் உணர முடியுங்க. அதே மாதிரி என்னோட அனுபவத்தாலையும் சொல்கிறாங்க, நிச்சயமாக இந்த கோவிலுக்கு நீங்கள் ஒரு டைம் சென்று வாங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. அதே மாதிரி கணக்கன்பட்டி சித்தர் ஐயா அவர்கள் மனிதரோடு மனிதராக வாழ்ந்து பல அற்புதங்களை நிகழ்த்தி அவர் ஜீவ சமாதி அடைந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி இவர் வாழ்ந்த காலத்தில் பல அற்புதங்களை நிகழ்த்திருக்கிறாருங்க. அதில் ஒரு சிலதை நம்ம பார்க்கலாங்க. ஒரு முறை ஒரு நபரானது தன்னோட மனதில் ஒன்று நினைத்து கொண்டு சித்தர் இருக்கும் இடம் வழியாக எதற்க நடந்து கொண்டிருந்தாருங்க. அப்போது அவங்ககிட்ட சித்தரானது கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சொன்னார். இவர் ஏதோ சொல்கிறாரு அப்படின்னு அதனை கண்டு கொள்ளாமல் சென்ற அந்த நபரானது அடுத்த நாள் எதிர்ச்சியாக அவருடைய ஊரிலிருந்து கிழக்கு பக்கமாக சென்று அதுக்கப்புறம் வடக்கு பக்கம் உள்ள ஊருக்கு சென்றிருக்கிறாரு. அப்போது அங்கு ஒரு இடம் வாங்கி உள்ளாரு. தற்போது அந்த இடத்துல அவருடைய வாழ்க்கையானது மிகவும் செல்வம் நிறைந்த வளர்ச்சி பெற்று செல்வந்தராக மாறியிருந்தது. ரொம்பவும் இவருக்கு ஒரு ஆச்சரியம். அப்போதான் தெரிஞ்சது. பின்னர் சித்தரோட வார்த்தைகளை உணர்ந்த அவர் உடனே சித்தரை வந்து பார்த்துட்டு ஆசியையும் பெற்றாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி ஒரு முறை வெளிநாட்டில் இருந்து இந்தியாவிற்கு வந்துள்ள ஒரு வெளிநாட்டு தம்பதியினர் கணக்கன்பட்டி சித்தரால் அடைந்த பயன்தான் மிகவும் பிரபலமாக பேசப்பட்டு வரும் ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுதுங்க. அது என்ன விஷயம்? வெளிநாட்டை சேர்ந்த ஒரு தம்பதிக்கு தன்னுடைய மகனானது பேச்சு திறமை இழந்ததால அதற்கு சிகிச்சை பெறுவதற்காக அங்கிருந்து தமிழகத்திற்கு வந்திருக்காங்க. சிகிச்சையில் எந்த பயனுமே பெறாத அவங்க ரொம்பவும் மன வருத்தத்தோட பழனிமலை உள்ள முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக சென்றிருக்காங்க. அந்த வெளிநாட்டவர்கள் பழனியில் உள்ள முருகன் கோவிலை தரிசிப்பதற்காக திண்டுக்கல்ல இருந்து பழனி நோக்கி சென்றிருக்காங்க. அப்போது கணக்கன்பட்டி மலையாக செல்லும்போது சித்தரோட அருகில் சென்றதுமே காரானது தானாகவே நின்றது. அப்போது காரை நிறுத்தி வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறவங்க அவங்கள சித்தர் அவர்கள் அழைக்கிறாங்க. அந்த காரில் இருந்த பெண்மணியும் ஒருவித பயம் கலந்த தயக்கத்தோடு சித்தரை நோக்கி, சென்று பேசியிருக்காங்க. அந்த பெண்மணி இடத்துல சித்தரானவர் எதிரில் உள்ள கடைக்கு சென்று ஒரு பிரியாணி பொட்டணம் ஒன்று வாங்கி வா அப்படின்னு சொன்னாங்க. அருகில் உள்ள கடைக்கு சென்று பிரியாணி ஒன்றை வாங்கி கொண்டு வந்து அவங்க கொடுத்தாங்க. இதில் சங்கடமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வெளிநாட்டு தமிழ் குடும்பத்தாருக்கு ஒரு சைவ சாப்பாடை மட்டும் சாப்பிடக்கூடிய அன்பர்கள் என்ன போய் ஒரு பிரியாணி பொட்டணம் வாங்கிட்டு வர சொல்கிறாங்களே என்று அந்த குடும்பத்தினர் ஒரு விதமான தயக்கத்தோடு அதனை வாங்கி கொண்டு வந்திருக்காங்க. சித்தரிடம் பிரியாணியை கொண்டு வந்த அந்த பெண்மணி இந்தாருங்கள் அப்படின்னு கொடுத்தாங்க. உடனே சித்தரா அந்த பிரியாணி பொட்டணத்தை உங்களுடைய மகனுக்கு எடுத்துக்கொடு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்பவும் தயக்கத்தோடு அந்த பெண்மணியானவள் பிரியாணி எப்படி நாம் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு பிரித்தாங்க. பொட்டணத்தை குறித்து அந்த பெண்மணி ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். பிரியாணி வாங்கி வந்த பொட்டணத்தில் சாம்பார் சாதம் இருப்பதை கண்டு ரொம்பவும் ஷாக் ஆயிட்டாங்க. நம்ம பிரியாணி தானே வாங்கிட்டு வந்தோம், எப்படி திடீர்னு சாம்பார் சாதமாக மாறுச்சு அப்படின்னு ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. அதே மாதிரி ரோட்டோட ஓரத்தில் நின்று கொண்டிருந்த இந்த பெண்மணியை நோக்கி ஒரு மிகப்பெரிய வாகனமானது வந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த அவங்களுடைய மகனானது, அம்மா வண்டி வருது ஓரமாக வாங்க அப்படின்னு சத்தமாக கத்த தொடங்கிட்டான். நம்ம பையன் வாய் பேச மாட்டானே, எப்படி வாய் பேசுகிறான்? அப்போ தான் தெரிஞ்சது, அவங்களுக்கு புரிந்தது, இவை அனைத்துமே சித்தரோட விளையாட்டுகள் தான். பிரியாணி வாங்கி வந்த பொட்டணமானது சாம்பார் சாதமாக மாறியது மற்றும் வாய் பேசாத தன்னுடைய மகனானது வாய் பேசியது, இவை அனைத்துமே சித்தரோட மகிமையால தான் அப்படின்னு ரொம்பவும் ஆச்சரியத்தோட அவர் சென்ற இடத்தை நோக்கி கீழே விழுந்து வணங்கி அவங்கள வணங்கிட்டு சென்றாங்க அந்த வெளிநாட்டு தம்பதியினர். இந்த கோவிலுக்கு இவர் பல்வேறு அற்புதங்களை இந்த மாதிரி நிகழ்த்திருக்காருங்க. இந்த கோவிலுக்கு சென்று வந்தாலே ஒரு விதமான புத்துணர்ச்சி நமக்கு ஏற்படுங்க. இந்த கோவிலானது காலை 7 மணி முதல் இரவு 9 மணிக்கு வரைக்குமே இந்த கோவிலில் நடையானது திறந்திருக்கும். மேலுமே அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற பூஜைகள் இங்கு சிறப்பாக நடைபெறுங்க. இந்த பூஜையில் கலந்துக்கிறதுனால உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. அதே மாதிரி வருகின்ற 10ஆம் தேதி பௌர்ணமி பூஜையில் நீங்கள் கலந்து கொள்றதுனால உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. கணக்கன்பட்டி சித்தரோட ஜீவ சமாதியை பார்க்க வரும் பக்தர்களுக்கு இடைவிடாத அன்னதானம் நடந்து கொண்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே நேரத்தில் 1000 வாகனங்கள் நிற்கக்கூடிய அளவிற்கு இங்கு இடங்களும் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. பழனியில இருந்து கணக்கன்பட்டி 10 நிமிடத்திற்கு ஒரு முறை அரசு பேருந்து எந்த நேரமுமே இயங்கிக் கொண்டே இருக்குங்க. அதே மாதிரி இவரோட ஜீவ சமாதிக்கு சென்றாலே நிச்சயமாக உங்களோட வாழ்வில் மாற்றம் உண்டாகுங்க. இவரோட ஜீவ சமாதியில் ஒரு நல்ல அதிர்வலைகளை நன்றாக உணரலாங்க. அதே மாதிரி இந்த கோவிலுக்கு சென்று பூஜைகளில் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் பூஜைகளில் கலந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை சிறப்பாக மாறும். அது மட்டும் இல்லாமல் அந்த பூஜையில் நாம் உட்காந்தோமா நமக்கு நல்ல மன நிம்மதி நிறைய கிடைக்குங்க. பழனி பேருந்து நிறுத்தத்தில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது தாங்க பஸ் வசதி ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஓம் சத்குரு கணக்கன்பட்டி மூட்டை சாமிகளே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துக்கோங்க. அங்கே கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த கோவிலுக்கு திருமணம் ஆகாதவங்களும் வேண்டுதல் வைத்து திருமணம் ஒரு 5-6 மாதம் தொடர்ந்து போனீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நிச்சயமாக இந்த கோயிலுக்கு எல்லாருமே போயிட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. இதே போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்.